அனைவருக்கும் வணக்கம். SRI VIYASAR JOTHIDAM தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, நேற்று நான் பதிவிட்ட காணொலியில் 100 நபர்கள் அவர்களுடைய பிறந்த தேதி, நேரம் மற்றும் ஊரை எனது Telegram நம்பருக்கு அனுப்ப கோரியிருந்தேன். ஆனால் இதுவரை யாரும் அனுப்பவில்லை. 93 வியூஸ் போயிருக்கிறது. ஆனால் யாரும் அனுப்பியதாக தெரியவில்லை. நான் நட்சத்திரத்தின் அடிப்படையில் பலன் கூறி வருகிறேன். நண்பர்களே, நான் இப்பொழுது எனது பிறந்த தேதி மற்றும் நேரம் குறித்து குறிப்பிடுகிறேன். அவரவர்கள் உரிய பாணியில் நீங்கள் பலன் கூறுங்கள். எனது ஜாதகத்திற்கு இதுவரை தமிழகத்தில் ஒரே நபர், ஒரே ஒருவர் மட்டும் ஒரு கருத்து மட்டும் சரியாக சொல்லியிருந்தார். மற்ற யாரும் இதுவரை கூறியதில்லை. ஆகையால் இப்பொழுது நான் எனது பிறந்த தேதி மற்றும் நேரத்தை குறிப்பிட்டு கொடுக்கிறேன். மற்ற ஜோதிடர்கள் பலன் சொல்லுங்கள். மேலும் நண்பர்களே, நான் இந்த ஜோதிடத்துறையில் முதன் முதலாக ஒரு ஸ்கீமை அறிமுகம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஏனெனில் பல பிரபல ஜோதிடர்களின் கமெண்ட்டுகளை படிக்கும் பொழுது நான் அவரிடம் இவ்வளவு பணம் செலுத்தினேன், 6 மாதத்தில் திருமணம் முறிந்தது, இவ்வளோ பணம் செலுத்தினேன், எதுவும் நடக்கவில்லை என்று பலருடைய கமெண்ட்டை பார்க்க முடிந்தது. ஆகையால் நான் இப்பொழுது இந்த ஸ்கீமை அறிமுகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். அதாவது 10 வருட மெம்பர்ஷிப் அடிப்படையில் ரூபாய் 5000 செலுத்தினால் 10 வருடத்திற்கு வருடத்திற்கு 4 முறை, அதாவது 3 மாதத்திற்கு ஒரு முறை என்ற விதத்தில் உங்கள் ஜாதக பலனை அறிந்து கொள்ளலாம் என்ற திட்டத்தினை அறிமுகப்படுத்த உள்ளேன். இணைந்து பயன்பெறுங்கள். மேலும் இந்த திட்டத்தில் சேர்பவர்களுக்கு அவர்கள் இருக்கும் ஊர் மற்றும் பிறந்த ஊருக்கான ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்கள் அவரவர்களுக்கு வாட்ஸ்அப் எண்ணிற்கு தினமும் அனுப்பி வைக்கப்படும். சேர்ந்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. ஏனெனில் பணம் செலுத்தியவர்கள் ஜோதிடர்களை சபித்து கொண்டிருக்கின்றனர். நாம் இன்று வாழ்ந்து விடலாம், ஆனால் ஒருவருடைய சாபத்தை பெற்றுக்கொண்டு நீண்ட நாட்கள் வாழ முடியாது என்ற அடிப்படையில் நான் இந்த திட்டத்தினை அறிமுகப்படுத்த உள்ளேன். இந்த திட்டத்தில் உங்களுக்கு நான் கூறிய பலன் சரியாக வரவில்லை என்று நீங்கள் நினைத்தால் இரண்டாவது முறை பலன் கேட்கும் போது 6 மாதத்திற்குள்ளாக அதை குறித்து நீங்கள் தெரிவித்துவிட்டால் உங்கள் பணம் 5000 திருப்பி அளிக்கப்படும். ஆனால் உடனே அளிக்கப்படாது, 3 வருடத்திற்கு பின் அளிக்கப்படும். அந்த வகையில் இந்த திட்டத்தினை கொண்டு வர உள்ளேன். நண்பர்களே, நீங்கள் சேர்ந்து பயன்பெறுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.